ஒரு சின்ன ஓரம் இருக்கேன்.
நமது பள்ளியில் ஒரு மாணவியை செலக்ட் பண்ணி அந்த நல்ல நல்ல கெட்டது எத்தனை விஷயங்களும் அவங்களுக்கு தெரியணுன்றதுக்காக அவங்கள செலக்ட் பண்ணியிருக்கோம். எல்லாரும் கிளப் இதுவே அவங்க வந்து என்னோட சீட்டில் தலைமை ஆசிரியருடைய இருக்கையில் அமர்ந்து விட்டு முதல் வகுப்பான உங்கள் வகுப்பை வந்து
ஸ்கூலில் நான் வந்து ஒன் டே ஹெச்எம்மாக இருக்கேன். உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை, ஏதாவது உங்களுக்கு இந்த ஏதாவது குறை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்கிட்ட சொல்லலாம். நான் ஹெச்எம் மேம் கிட்ட சொல்லுவேன். என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பும் நான் கண்டிப்பாக பண்ணுவேன்.
இதே மாதிரி நீங்களும் எல்லாரும் அதை எல்லா இடத்துக்கும் வரணும்னு சொல்லு.
இதே மாதிரி நீங்களும் எல்லா இடத்துக்கும் வரணும், படிச்சுட்டு அடுத்து கண்டிப்பாக எல்லாருமே காலேஜ் போய் சேருங்க. நிறையா பேர் போக மாட்டீங்க. எனக்கு எல்லாருமே காலேஜ் போய் படிக்கணும், நல்ல ஒரு போஸ்டிங்க்கு வரணும். ராணியார் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் லெவல்த்து பயோ இங்கிலீஷ் மீடியமில் படிக்கிறேன். என் பேர் மெய்வர்ஷிதா. நான் சிக்ஸ்த்துலேருந்தே இங்கே தான் படிக்கிறேன். அப்போலேருந்தே என்னனாலும் ஹெச்எம் கிட்ட ஓடி ஓடி வந்து சொல்லிடுவேன். என்ன பிரச்சனைனாலும் வந்து சொல்லிடுவேன். அப்படி ஒரு தாட்டி தான் வந்து எனக்கு வந்து ஜட்ஜ் ஆகணும்னு ஆசை மேம் அப்படின்னு சொன்னேன். அப்போ கூட என்னை வந்து அப்ரிஷியேட் பண்ணி எனக்கு பெண்ணெல்லாம் கொடுத்து என்னை வந்து மோட்டிவேட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ எனக்கு அவங்களோட போஸ்டிங் ஒன் டே ஹெச்எம்மாக கொடுத்து என்னை இந்த இடத்துல உட்கார வச்சுருக்காங்க. அதுக்காக என் என்னோடய ஹெச்எம்க்கும் ரொம்ப thanks, என்னோடய ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே கண்டிப்பாக கண்டிப்பாக நான் வந்து ஒரு நல்ல பதவியில் போய் உட்காந்து எங்கள் ஹெச்எம்க்கும் இந்த ஸ்கூலுக்கும் கண்டிப்பாக பெருமை சேர்ப்பேன். நான் போய் கிளாஸ்லாம் இன்ஸ்பெக்ட் பண்ணி எந்த ஏதாச்சும் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் குறை சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அதை கொண்டு வந்து ஹெச்எம் கிட்ட சொல்லி இன்றைக்கி என்னால் என்னெல்லாம் செய்ய முடியுதோ அவ்வளோ உதவியும் நான் என்னோடய என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்காக செய்வேன்.
உங்க பேர்?